ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம வந்து திருக்குறளில் கல்வி அப்படின்ற அதிகாரத்தில் உள்ள ஒரு குறள் பார்க்கலாம். அதுக்குள்ள விளக்கமும் பார்க்கலாம். ஓகேவா? யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாத்துணையும் கல்லாதவாறு அப்படின்ற திருக்குறளுக்கு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தன் வந்து கல்வி கற்றவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஊராக இருந்தாலும் சரி, வெளியூர் போனாலும் சரி, வெளிநாட்டுக்கே போனாலும் சரி, எல்லாமே தன்னுடைய ஊர் தன்னுடைய நாடு மாதிரி நடந்துக்கிருவாங்க. ஏன்னா அவங்க போய் யாருக்கிட்டேயும் அட்ரஸ் கேட்க தேவையில்லை. ஒரு ஊருக்கு போகணுன்னா பஸ்ஸு இது வந்து எந்த ஊருக்கு போகிற பஸ்ஸுன்னு கேட்க தேவையில்லை. நான் இந்த ஊருக்கு போகணும், எந்த பஸ்ஸில் நான் ஏறணும் அப்படின்னு கேட்கவும் தேவையில்லை இல்லையா? அவங்க பாட்டில் இறங்குவாங்க. ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஊர் மாதிரியோ தெரிஞ்ச நாடுகள் மாதிரியோ கட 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 கடன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா போர்டு அங்கங்கே இருக்கும் இல்லையா, அதை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும்போது எதுக்காக சில பேர் படிக்காமல் இருக்காங்க அப்படின்னு தான் இதில் கேட்குறாங்க. கண்டிப்பாக கல்வி கற்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா இந்த இப்போ உள்ள காலகட்டத்தில் அதிகமாக ஏமாற்றப்படுறாங்க நிறைய பேர். அப்போது படித்தவங்களையே ஏமாற்றும் போது படிக்காதவங்களை ஏமாத்துறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. படிக்காதவங்கள ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். போய் கேட்குறது, இது எந்த பஸ்ஸு, எந்த பஸ்ஸுக்கு போகுது, இது வந்து எந்த ஊருக்கு போகுது, நான் போகிறதுக்கு எந்த பஸ்ஸில் போய் ஏறணும் அப்படி கேட்டுக்கிட்டே இருந்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ ஈஸியாக ஏமாற்றம் படுவாங்க இல்லையா? ஸோ எல்லாருமே படிக்கணும் அப்படின்றது தான் இந்த திருக்குறளில் நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.